UTK channel சார்பாக உலகத் தமிழரின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். இன்னைக்கு பத்திரிகையை திறந்தாலும் சரிதான், இல்லை தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை தெரிந்தாலும் சரிதான், கேள்விப்படுகிற எல்லா செய்தியுமே பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள். இப்போது இவ்வளவு நாட்களாக இதெல்லாம் நடைபெறும் இல்லையா அப்படின்னா, இப்போ நிறைய மீடியா நிறைய டெவலப் ஆயிடுச்சு. அதனால் பொதுமக்கள் கிட்ட வந்து அது ரொம்ப எளிதாக போய் சேருது. இதற்கெல்லாம் என்னதான் தீர்வு? ஆசிரியர்களே பள்ளியில் வந்து தன்னுடைய மாணவியரை வந்து ஒரு ஒரு தவறான செயலில் ஈடுபடுவது என்பது ஒரு ஆசிரியராக என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. எனக்கு பிடிச்ச ஒரு கவிதை, பெண் முட்டி கருவறையில் வளர்ந்தால் ஏன் இந்த பெண் என்று பிதற்றுவார் சில மூடர். கருவறையில் கூட வளரவிடாத இந்த சமுதாயத்திலே வீதியிலே கிடந்தாலும் பரவாயில்லை என்று விதையாய் ஊன்றி முளைத்து வந்தாலோ முளையிலேயே கருக வைப்பார் சிலர். கருகாமல் வளர்ந்து செடியாய் வளர்ந்தாலோ தீயிட்டு பொசுக்குவார் பலர். பெண்ணே, நீ நிமிர்ந்த நன்னடை கொண்டு மட்டும் நடக்காதே, காலம் சீர்கெட்டு கிடக்கிறது, அதனால் ரௌத்தரம் பழகு. நிமிர்ந்த நன்னையுடன் ரௌத்தரம் பழகி எதிரியை சுட்டு பொசுக்கிடு. கனிவாய் இருந்தது போதும், உன் கால் நகத்தின் மீது அயலவன் ஒருவன் கால் வைத்தாலே அக்னி பிழம்பாய் மாறிடு. தீண்ட அஞ்சிடும் அக்கினி பிழம்பாய் மாறிடு. விளக்காய் உறவுகளை விளக்கேற்றும் பெண்களே, இனி உங்களுடைய தீயில் கயவரை பொசிக்கிடு. பெண்ணே, நீ நிமிர்ந்தெழுது திமிர்ந்தெழு, எதிரிகளை விரட்டிய பெண் புலிகளாய் வாழ்ந்த இந்த தேசத்திலே பயந்தது போதும், துடித்தெழு, அயலவரை அழித்திடு, கயவரை புரட்டிடு, புதியதோர் சமுதாயத்தை அமைத்திடு. நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம கேட்டிருக்கோம். என்ன கேட்டிருக்கோம்? தெரியாத இடத்துல தெரியாத மனிதர்கள், முகம் தெரியாத கயவர்கள் வந்து பெண்களிடத்துல தப்பாக நடந்துக்கிறத நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் இன்றைய நிகழ்ச்சிகள் பள்ளியில் தன்னுடைய மாணவியரையே தவறான கண்ணோட்டத்தோடு பார்க்குற ஒரு ஆசிரியர்கள் ஒருவர் இல்லை 3 பேர். இந்த நிலைமையில் இதை வந்து ஒரு போலீஸ் மட்டுமே இதை வந்து கையாள முடியுமா? இல்லை ஒரு அரசு மட்டுமே கையாள முடியுமா? இல்லை மனிதர்கள் பொதுமக்கள் கிட்ட அவங்கள்ட்ட கொடுத்து ஒரு தர்மடி கொடுத்தா மட்டும் இதை மாற்ற முடியுமா? இல்லை அவங்கள தூக்கில் போட்டால் தான் அது தீர்ந்துடுமா? இல்லை அவர்களுக்கு அந்த காலத்தில் கொடுத்த மாதிரி ரொம்ப கடுமையான தண்டனைகளை கொடுத்தா மட்டும் முடியுமா? கிடையாது. பெண்கள் வந்து ஒரு காலத்தில் புளிய முறத்தால் அடிச்சாங்கன்னு சொல்லுவாங்க. அது கிராமமாக இருந்தாலும் சரிதான், அது நகரமாக இருந்தாலும் சரிதான். பெண்கள் வந்து தனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது துடித்தெழுந்து எதிரி அப்படியே புரட்டி புரட்டி அடிப்பாங்க. அந்த பள்ளி மாணவி ஒரு குழந்தை, அந்த குழந்தை ஒரு கழிவறைக்கு கூட தனியாக போயிட்டு வர முடியல அப்படின்னா பெண்கள் கழிவறைக்குள்ளே எப்படி ஆண்கள் போக முடியும்? இல்லை அந்த கழிவறைக்குள்ளே நுழைந்து அந்த அயோக்கியன் வந்து கையால் தொடும் பொழுது ஏன் அந்த பெண்ணு கத்த முடியல அப்படின்னா, இந்த சமுதாயத்தில் ஏதாவது ஒரு தவறு நடந்தால் அது வந்து ஆண்கள் செய்த தவறாக இருந்தாலும் சரி, அடுத்தவர்கள் செய்த தவறாக இருந்தாலும் சரி, இல்லை பிற பெண்கள் செய்த தவறாக இருந்தாலும் சரி, எந்த பெண் மீது குற்றம் சாட்டப்படுகிறார்களோ அவர்களே குற்றவாளிகளாக கருதப்படுகிறார்கள். அவர்களை இந்த உலகம் ஒதுக்கி வைக்குது, அவர்களை இவங்க தவறான்னு சொல்லுது, அந்த பெண் என்ன செய்தாலும் சொல்லுது, இரவு நேரத்துல ஏன் இந்த பொண்ணு தனியா போனான்னு சொல்லுது, எதற்காக இவள் இடம் கொடுத்தாள் என்று அருவருக்கத்தக்க வகையிலே இந்த சமுதாயத்தினுடைய கருத்துகள் இருக்கின்ற காரணத்தினால்தான் பெண்கள் கூக்குரலிட முடியாமல் தங்களுடைய உணர்ச்சிகளை அடக்கி கொண்டு இருக்கிறார்கள். குழந்தைகள் அப்படியே நம்மளுடைய அந்த ஆசிரியருங்கிறது வந்து ஒரு புனிதமான பணி, அறப்பணி அப்படின்னு சொன்னது போக அவர்களை சொல்ல முடியாத வார்த்தைகளால் வந்து விவரிக்கும் பொழுது வேதனையாக இருக்கிறது. சரி, இந்த மாதிரி அயோக்கியர்கள்கிட்ட வந்து அவருக்கும் மனைவி இருக்கு, அவருக்கும் பெண்கள் இருக்கு. தன்னுடைய தந்தையை இப்படி பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கும்? தன்னுடைய கணவன் வந்து ஒரு சின்ன பிள்ளைகிட்ட தப்பா நடந்துக்கிட்டான் அப்படின்னு அந்த மனைவிக்கு தெரியும் பொழுது அந்த மனைவிக்கு அந்த கணவன் மேலே எப்படி ஒரு அருவருப்பு வரும்? அந்த அப்பாவா ஒரு மரியாதை கொடுத்து வந்த அந்த பெண்ணுக்கு அப்பா இப்படி ஒரு கீழ்த்தரமானவர் அப்படின்னு தெரியும் பொழுது அந்த குழந்தை உள்ளத்தால எப்படி நொடுங்கி போகும்? எதுவுமே தப்பே செய்யாம அயோக்கியர்களுடைய கையில அப்படியே சிக்கி சீரழிகிற அந்த பெண்ணுடைய வாழ்க்கைக்கு என்னதான், அந்த குழந்தைக்கு என்னதான் தீர்வு? ஒரே ஒரு தீர்வு தான். இது போலீஸோ இல்லை மக்களோ இல்லை ஊடகங்களோ மட்டும் முடியாது. அந்த பொண்ணை யாராவது வந்து கையை வச்சு மேலே கையை வச்சாலே கூக்குரலிடணும், கத்தணும், அடிக்கணும், காளியாக மாறணும், அவதாரிக்கணும், அப்படியே எதிரியை ஓட ஓட விரட்டணும். அப்போ தான் இந்த மாதிரி அயோக்கியர்கள் வந்து திருந்துவாங்க. நாம் எல்லாமே கொஞ்ச நேரம் பேசுவோம், கொஞ்ச நாள் பேசுவோம், ஊடகங்கள் இதுக்கு வந்து ரொம்ப செய்திகள் போடுவாங்க, அப்புறம் இதெல்லாம் மறந்து போயிடும். இனிமேல் இது நடக்காமல் இருக்கணும்னா ஒரு ஒரு பெண் குழந்தைக்கும் பேட் டச் குட் டச் மட்டும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. பேட் டச் வந்தால் குட் டச்சாக அடிக்க திரும்ப சொல்லித்தரணும். இல்லைன்னா ஒன்றுமே முடியாது. தன்னை ஒரு பெண் காத்து கொள்ள முடியவில்லை என்றால் இனிமேல் நடந்துருச்சு. இந்த நிகழ்ச்சி நடந்த பிறகு இனிமேல் போலீஸ்கிட்ட தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்தா என்ன, பப்ளிக்கிட்ட அடி வாங்கினா என்ன, இல்லை என்ன தண்டனை கொடுத்தாதான் என்ன? நடந்த நிகழ்ச்சிகள் அந்த அந்த பூ வந்து இன்னும் மொட்டை தான் இருக்குது. அது மலர்ந்து அது வந்து வாழ்க்கையில் வந்து ஒளிரக்கூடிய காலங்கள்லாம் எவ்வளோ இருக்குது. அதெல்லாம் கருகி அது பள்ளிக்கே போக முடியாமல் வீட்டில் முடங்கி கிடந்து ஒரு தலைமை ஆசிரியர் வந்து அதை என்னன்னு கேட்டு இந்த நிகழ்ச்சிகள் வெளியில் வருதுன்னா இன்னும் வெளியில் வராமல் எத்தனை நிகழ்ச்சிகள் இருக்குது. சரி, கூக்குரலிட்டா என்னாச்சு? ஒரு கர்ப்பிணி பெண் ஒரு ரயில் பட்டியில தான் போயிட்டு இருக்காங்க, கழிவறைக்கு போகிறாங்க. அங்கே ஒரு பாலியல் அத்துமீறல் நடக்குது. கத்துனா என்ன பண்ணுறான், அவன் பிடிச்சி வெளியில் தள்ளுறான். அப்போ அந்த ரயில் பெட்டியில் இவங்களுடைய கூக்குரலை கேட்டு யாருமே இல்லையா, அங்கே என்னமோ தகராறு பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு போடுறாங்க. என்ன நடக்குது இந்த உலகத்தில்? ஒரு காலகட்டத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் வந்து ஒரு பஸ்ஸில் வந்தாலோ இல்லை ஒரு எந்த இடத்துல போனாலும் வயசானவங்களாக இருந்தால் கூட எழுந்துக்கிட்டு அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு இடம் விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பண்பு இருந்த இந்த தமிழ்நாட்டில் ஏன் இந்த மாதிரி ஒரு கலாச்சார சீரழிவு? என்ன குறைவாக இருக்குது? இவங்களுக்கெல்லாம் மொராலிட்டி சொல்லிக் கொடுக்கணுமா? குழந்தைங்களுக்கு மொராலிட்டி சொல்லிக் கொடுக்கலாம், பள்ளி பருவத்தில் சொல்லிக் கொடுக்கலாம், கல்லூரி பருவத்தில் சொல்லிக் கொடுக்கலாம். இந்த வயதான காலத்தில் அந்த கிழங்களுக்கு போய் என்னத்தை சொல்லிக் கொடுக்கறது? இது தவறுன்னு தெரியாதா? அந்த குழந்தைங்களுடைய வாழ்க்கை அழிஞ்சு போகும்னு தெரியாதா? உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரியாதா? இதெல்லாம் வந்து உலகத்திலேயே வந்து ஒரு ஒரு சிறந்த நாகரிகம் நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாடு. அப்படியே பெண்களை தெய்வமாக பார்க்குற நாடு இது. இது வந்து பூமியை அப்படியே பெண்ணாக பார்க்குற நாடு, நதிகளுடைய பேரை வந்து பெண்ணாக பார்க்குற நாடு. அந்த தமிழ்நாட்டிலேயா இப்படி இருக்கணும்? இதெல்லாம் பார்க்கும் பொழுது எல்லாருமே எல்லா சிஸ்டமுமே கரெக்டாக தான் இருக்குது, சட்டங்கள் சரியாக இருக்குது, அதாவது காவல்துறை வந்து சரியாக இருக்குது, எல்லா நிர்வாகங்களும் சரியாக இருக்குது. ஆனால் எங்கே ஒரு தவறு நடக்குதுன்னா, பெண்ணுக்கு யாராலையாவது ஒரு தவறு நடக்கும் பொழுது பெண்ணே கொதித்து எழுந்து அவள் எப்போ போராட தயங்குறாளோ அந்த நேரத்திலே அவள் தோற்று போறா. ஏன்னா இந்த சமுதாயம் வந்து ஒரு பெண்ணை வந்து என்ன செய்யுது அப்படின்னா, என்ன இவ இடம் கொடுக்காமையே அந்த மாதிரி நடந்திருக்கும், இவ வந்து நல்லவளாக இருந்திருக்க முடியாது, இவளுடைய நடத்தை சரியாக இருந்திருக்காது, இல்லை இவன் ஏன் வந்து இரவு நேரத்தில் அங்கே தனியாக போனான், இவன் ஏன் வந்து தன்னுடைய மனசுக்கு பிடிச்சவனோட அந்த இடத்துல போய் ஒரு காட்டில் போய் உட்காந்துருக்கா, இப்படி கேட்கின்ற விமர்சனங்களை முதலை விமர்சிக்கிறவர்களை தூக்கி நாம் எறிய வேண்டும். பெண்கள் வந்து இங்கே வந்து இப்போ வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு 4 சுவருக்குள்ளே கடந்தாங்க. அப்போ நம்ம பெண்ணுரிமைன்னு பேசணும், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதுக்குன்னு கேட்டதெல்லாம் எதிர்த்து பெண்களை படிக்க அனுப்பணும், வேலைக்கு அனுப்பணும், நாசால பணிபுரிகிறாங்க, இன்னைக்கு செய்யாத தொழிலே கிடையாது. முன்னேற்றம் என்பது அப்படி ஒரு, அது குடும்பமாக இருந்தாலும் சரிதான், அது பொது வாழ்க்கையாக இருந்தாலும் சரிதான், பெண்கள் உயர்நிலையில் இருக்காங்க. ஆனால் இப்படி ஒரு பாலியல் புகார் எங்கே எடுத்தாலும் பார்க்கும் பொழுது அப்படியே நம்மளையும் அறியாமல் அப்படியே மனசுக்குள்ள பதறுது. அதாவது அந்த காலத்து சினிமாலெல்லாம் காமிப்பாங்க இல்லையா, ஒரு காயவன் அயோக்கியம் அப்படின் போது ஒரு மறு வச்சுக்கிட்டு, ஒரு வேஷ்டி கட்டிக்கிட்டு, ஒரு கைலியை தூக்கி கட்டிக்கிட்டு, கழுத்தில் வந்து ஒரு ஸ்கார்ஃப் மாதிரி கட்டிக்கிட்டு ஒரு அயோக்கிய மாதிரி இருப்பான். ஆனால் இன்றைக்கி அமுல் பேபின்னு காமிக்கிறான் சினிமாவில். அதே மாதிரி தான் ஆசிரியருங்கிறது வந்து தந்தைக்கு மாதா பிதா குரு தெய்வம். நமது பெற்றோர்களுக்கு அடுத்து, அதாவது மாதா பிதாக்கு அடுத்து நம்ம வந்து குருவாக நினைக்கிற அந்த குரு வந்து குரு இடத்துல இருக்க வேண்டிய ஆசிரியர்கள் இப்படி அத்துமீறுகிறார்கள். அதுவும் வந்து ஒரு அந்த கல்வி கற்றுக் கொடுக்கிற அந்த இடம் இருக்குல்ல, அது ஒரு கோவில் மாதிரி. அந்த கோவில் கருவறையில் வந்து தவறான எண்ணங்கள் இந்த ஆசிரியர்களுக்கு வருதுன்னா யாருக்கு நம்ம பாடம் புகட்டணும்? மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறதா, இல்லை இந்த மாதிரி தவறு செய்கிற இந்த ஆசிரியர்களை அப்படியே அவர்களை என்ன, அவர்களுக்கு தண்டனை வந்து இதுதான் கொடுக்கணுன்னே சொல்ல முடியல. ஏன்னா தண்டனைகள் மட்டுமே வந்து ஒருத்தனை திருத்த முடியாது. பெண்களை வந்து இனிமேல் நீங்கள் வந்து தைரியமாக எழுந்து நின்னுங்க. உங்களுடைய பிரச்சனைகளை அந்த பெண் வந்து வீட்டுக்குள்ளே போய் அந்த பள்ளி மாணவி முடங்கி கிடக்கிறா. காரணம் என்ன? தன்னுடைய அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் நடந்த கஷ்டங்களை சொல்ல முடியல. தயவு செஞ்சு சொல்கிறேன், ஒரு ஆசிரியராக சொல்கிறேன், பெற்றோர்கள் வந்து உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட வந்து ஒரு ஃப்ரெண்டாக நீங்கள் நடந்துக்குங்க. அது வந்து தவறு ஒரு இடத்துல நடக்குதுன்னா அந்த விஷயங்களை உங்களால் சொல்ல முடியாமல் அந்த பிள்ளை வந்து பள்ளிக்கு போகாமல் இருக்குது, ஒரு தலைமை ஆசிரியர் வந்து தான் இதை கேட்க முடியுதுன்னா தவறு வந்து பெற்றோர்களிடத்திலும் இருக்குது. நீங்கள் ஒரு நண்பனை போல், ஒரு தோழியை போல், என்னம்மா இன்னைக்கு என்ன ஸ்கூலுக்கு போனியா, என்ன நடந்துச்சு அப்படின்னு ஒரு தவறான கண்ணோட்டத்தில் உங்களுடைய பிள்ளைகளை என்றைக்குமே நீங்கள் பார்க்காதீங்க. பிள்ளைகள் என்றைக்குமே நல்லவர்கள் தான். அவங்கள வந்து நீங்கள் வந்து ஒரு தோழனாக ஒரு தோழியாக நினச்சி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பரிமாறிக்கும் பொழுது அவங்கக்கிட்ட உங்களால் ஃப்ரீயாக சொல்ல முடியும். எப்படி ஒரு ஸ்கூல் ஹெச்எம்கிட்ட சொல்ல முடியுதுன்னா ஒரு பெற்றோர்கள்ட்ட சொல்ல முடியலன்னா அந்த பெற்றோர்களுக்கும் அந்த பிள்ளைக்கும் இடையில ஒரு இடைவெளி இருக்குது. அன்றைக்கெல்லாம் ஸ்கூல் விட்டு போனோன்னே, காலேஜ் விட்டு போனோன்னே அம்மா படுத்திருப்பாங்க, அம்மா மேலே கால் போட்டுக்கிட்டு நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம், அது நல்ல நிகழ்ச்சியோ அது கெட்ட நிகழ்ச்சியோ, அது ஸ்கூலில் திட்டியிருப்பாங்க, ஏதோ ஒரு பையன் வந்து நம்மகிட்ட நம்ம வந்து பின்னாடி வந்திருப்பான், அதெல்லாம் கூட நம்மளுடைய பெற்றோர்கள்ட்ட அன்றைக்கி சொல்ல முடிஞ்சிச்சு. இன்றைக்கி நம்ம கலாச்சாரத்தில் தெரிஞ்சிருக்கோம், மீடியாவில் பெரியிருக்கோம், அறிவில் சிறந்திருக்கோம், எல்லாரும் படிச்சிருக்கோம். ஆனால் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு இடைவெளி இருக்குது. அது வந்து பேட்டேஜ் குட்டேஜை வந்து பையங்களுக்கு மட்டும் சொல்லிக் கொடுத்து பிரயோஜனமே கிடையாது, பெண்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. தைரியமாக நீங்கள் போராடுங்க, நாங்கள் உங்களுக்கு கூட நிற்கிறோம். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பெண்ணுக்கு ஒரு தவறு நடந்துச்சுன்னா அந்த தவறு அந்த கஷ்டத்துக்கு உள்ளான பெண்களை கஷ்டப்படுத்தாதீங்க. இந்த மாதிரி நடந்துருச்சு இந்த பெண். அதனால் தயவு செஞ்சு ஒரு தாயா ஒரு ஆசிரியராக எல்லாருக்கிட்டையும் என்ன கேட்குறேன்னா, பெற்றோர்கள் பிள்ளைங்கள்ட்ட வந்து ஃப்ரீயாக பேசுங்க. அது வந்து பெண்களை குறை சொல்கிறத குற்றம் சொல்கிறத நிறுத்துங்க. பாலியல் புகார் அப்படின்னு வரும்பொழுது அந்த ஆணுக்கு உள்ள தண்டனை இருக்குல்ல, வாழ்க்கைக்கும் அவன் வந்து அதை அனுபவிக்கிற மாதிரி நம்ம செய்யணும். இனிமேல் வந்து நடக்காமல் தடுக்கணுமே தவிர நடந்தவைகளுக்கு என்ன காரணம், இதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்க்கறத விட இனிமேல் எங்கேயாவது ஒரு பாலியல் புகாரில் ஒரு பெண்ணுக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா அந்த பெண்ணே பொங்கி எழுற மாதிரி இருக்கணும். அவள் அப்படியே ஒரு அக்னி பிழம்பாய் மாதிரி அப்படியே அழிக்கணும். பெண்களை பற்றி தவறாக பேசுகிறதும் அவங்கள பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுறதும் அவர்களை வந்து ஒடுக்கி இருக்கிற இந்த சமுதாயத்தினுடைய பார்வையை கட்டாயம் மாற்றணும். அதனால் இந்த மாதிரி புகார்கள் வந்து எந்த இடத்துல வந்தாலும் அது வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு நியாயமான தண்டனை, அதை பார்த்துட்டு அடுத்தவங்களுக்கு இனிமேல் தப்பு செய்கிறதுக்கு ஒரு பயம் வரணும். அந்த மாரல் கிளாஸஸை வந்து பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் மட்டும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, இந்த ஆண்களுக்கும் சொல்லிக் கொடுத்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இனிமேல் வருங்காலத்தில் நடக்காமல் இருக்கணும். ஏன்னா ஆசிரியர் பணின்னு இல்லை, எல்லா இடங்கள்லையுமே மருத்துவராக இருந்தால் அங்கே போய் ஒரு பிரச்சனை, பெண்கள் வந்து பள்ளிக்கு வந்தால் அங்கே ஒரு பிரச்சனை, கல்லூரிக்கு போனால் அங்கே ஒரு பிரச்சனை, இல்லை ஒரு ஆஃபீஸில் போய் வேலை பார்த்தா அங்கே ஒரு பிரச்சனை. இந்த மாதிரியான ஒரு துன்பங்கள் அப்படியே அதிகமாயிட்டே போயிருந்தா பெண்கள் வந்து திரும்பவும் ஒரு 4 சுவத்துக்குள்ளே ஒரு முடங்குகிற ஒரு பயங்கரமான அபாயகரமான நிலைமை வரும். ஏன்னா அந்த குழந்தையோட நிலைமையை நினச்சி பாருங்கள், அது மனசளவில் எவ்வளோ பாதிக்கப்படும். இன்னும் அதனுடைய வாழ்க்கை பூரா அந்த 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 வடுக்கள் இருக்கும்ல, அந்த வேதனை இருக்கும்ல, அது செய்யாத தவறுக்கு ஏன் அந்த பிள்ளைங்க வந்து அந்த தவறை அனுபவிக்கணும்? அப்போ நான் நிச்சயமாக தண்டனைகளை அதிகப்படுத்தணும். பெண்கள் வந்து ரொம்ப தைரியமாக நின்று இதை பற்றி பேசுகிறதுக்காக கஷ்டப்படக்கூடாது. தன்னை பற்றி யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு யாரும் நினைக்கக்கூடாது. உலகம் என்ன சொன்னாலும் ஊர் என்ன சொன்னாலும் பெண்களுங்கிறவங்க ஒரு சக்தியினுடைய வடிவம். உங்களுடைய தாய் தந்தையர், உன்னுடைய குடும்பம், உன்னுடைய அண்ணன் தம்பி உன்னோட நிற்பாங்க நிச்சயமாக. அவர்கள் வந்து ஒரு தோழனாக இருப்பாங்க, தோழியாக இருப்பாங்க. இந்த சமுதாயமாகட்டும், இந்த மக்களாகட்டும், இந்த மாதிரி பெண்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா எல்லாரும் துடித்தெழுந்துருவாங்க. அதனால் பெண்களை வந்து இனிமேல் நீங்கள் வந்து மலர் அப்படியே பொத்தி பொத்தி வளர்க்குறத விட்டுட்டு இனிமேல் தைரியமாக ஒரு இராணுவ அதிகாரிக்கு உள்ள அத்தனை அதிகாரங்களையும் அவங்களுக்கு கொடுத்து எதிரியை துவம்சம் பண்ணுகிற ஒரு நிலைமையை ஏற்படுத்தி இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் இனிமே நம்மளுடைய காதுகள்லேயே கேட்காத ஒரு நிலைமைக்கு ஏற்படுத்தணும். ஒரு ஒரு மனுஷனும் திருந்தணும். அப்போ தான் இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து வெளியில் போகும். தண்டனைகள் அதிகமாக இருக்கணும், பெண்களுக்கு தைரியம் வரணும். இந்த மாதிரி பெண்களை பற்றி குறை கூடுகிற அந்த ஒரு மனநிலை வந்து மாற்றப்படணும். அப்போ தான் இந்த பாலியல் புகார்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.